வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் பா மூவேந்திர பாண்டியன். நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்று நான் உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைய பொழுதில் பொருட்பாலில் அறுபத்தி இரண்டாவது அதிகாரமாக உள்ள ஆள்வினை உடைமை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற அறுநூற்றி பதினைந்தாவது திருக்குறளை காணப்போகின்றோம். ஆள்வினை உடைமை என்பதற்கு விடாமுயற்சி செய்தல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பினை அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது நாம் அறுநூற்றி பதினைந்தாவது திருக்குறளை காண்போம். இன்பம் விளையான் வினை விளைவான் தன்கேளிர் துன்பம் துடைத்தூன்றும் தூண். இன்பம் விளையான் வினை விளைவான் தன்கேளிர் துன்பம் துடைத்தூன்றும் தூண். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். தனிப்பட்ட இன்பத்தை விரும்பாமல் ஒரு செயலை செய்வதற்கு ஒருவன் முயற்சி செய்தால் அவன் தன் உறவுகளுக்கான துன்பத்தை எல்லாம் நீக்கி அவர்களை தாங்கி நிற்கும் தூண் போன்றவனாவான் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள், ஒருவன் தன் தனிப்பட்ட இன்பத்தை விரும்பாமல் ஒரு செயலை செய்து முடிக்க முயற்சித்தால் அவன் தன் உறவுகளுக்கான துன்பத்தை நீக்கி தூண் போல காத்து நிற்பதற்கு ஒப்பாவான் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி நாமும் வாழ்வில் வெற்றியினை காண்போம். நன்றி, வணக்கம்.